அன்னைக்கு சரியாக ஐந்து மணி அலாரம் அடிச்சிச்சு. எப்பொழுதும் போலவே கண் விழித்து பார்த்தார் வசந்த். மணி அஞ்சு ஆயிடுச்சு. எழுந்திரிச்சாரு. எழுந்திரிச்சு போயிட்டு தன்னுடைய டெய்லி வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு கரெக்டாக குளிச்சுட்டு ஏழு மணிக்கு வந்து டைனிங் டேபிளில் உட்காந்தாரு. அந்த அன்பான உபசரிப்பை கொண்டு வந்தாங்க அவங்களுடைய மனைவி வசந்தி. ஒரு நாலு இட்லி எடுத்துக்கிட்டாரு. இன்னும் ரெண்டு இட்லி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இட்லி கொடுத்தாங்க. ஆறு இட்லி சாப்பிட்டுட்டு வேலைக்கு சரசரன்னு கிளம்பிக்கிட்டு இருந்தார். கிளம்புனோடனே குழந்தைகளை பார்த்து, ரெண்டு குழந்தைகளை பார்த்து போயிட்டு வரேன்னு டாட்டா காட்டிட்டு கோ சாமிகிட்ட போய் கும்பிட்டுட்டு உடனே அவர் தன்னுடைய பைக்கை எடுத்து கிளம்புறாரு. அவர் வந்து வேலை செய்கிற இடம் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்கும். எட்டு மணிக்கு அவர் கிளம்புனா கரெக்டாக ஒம்பது மணிக்கெல்லாம் அங்கே போயிடுவார். அப்படி போயிட்டே இருக்கார். நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் தான் போயிட்டுருக்காரு. ஆஃபீஸில் போயிடுவார். மதியம் வசந்திக்கிட்ட ஒரு வாட்டி ஃபோன் பண்ணி பேசுவார். ஐந்து மணிக்கு வேலை முடிஞ்ச அடுத்த நிமிஷமே அவர் என்ன பண்ணுவார்னா வீட்டுக்கு வந்துவார். தன்னுடைய குழந்தைகள்கிட்ட விளையாடுவார், பேசுவார், சந்தோஷமாக இருந்துட்டு சாப்பிடுவார். இதுதான் அவருடைய ரொட்டேஷனாக நடக்கிற ஒரு வேலை. அன்னைக்கு அஞ்சு மணிக்கு எழுக்க எழுந்திருக்க வேண்டிய வசந்த் ஒரு ஒரு மணி நேரம் தூங்கிட்டார். அலாரத்தை பார்த்தா மணி ஆறு மணிக்கு தான் அலாரம் அடிக்குது. ஒரு மணி நேரம் லேட்டு. சரசரசன்னு ஓடுறாரு. தன்னுடைய இப்போ வேலைகளை முடிச்சுட்டு டக்குன்னு மணியை பார்க்குறாரு. மணி ஏழே முக்கால் ஆயிடுச்சு. சாப்பிட்றதுக்கு ஒக்க வந்து பார்க்குறாரு. அவங்க ஒய்ஃபை சாப்பாடு சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு இட்லி அது கூட சாப்பிடல, சாமி கூட கும்பிடல, ஓடுறாரு. ஓடி போய் வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறாரு. வண்டி ஸ்டார்ட் ஆகலை. ஐயோ கடவுளே, என்னடா இது, டைம் ஆயிடுச்சு, நான் ஆஃபீஸுக்கு போய் ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறாரு. இரண்டு மூன்று முறை முயற்சி பண்ணி நாலாவது வண்டி தான் வண்டி ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் பண்ணோம், வண்டி பைபாஸில் போயிட்டுருக்காரு. டெய்லியுமே நாற்பது கிலோமீட்டர் வேகத்தை அவர் தாண்டினது கிடையாது. அன்னைக்கு ஒரு மணி நேரம் அவர் லேட்டு. வண்டி பறந்து போகுது. கிட்டத்தட்ட நூறு கிலோமீட்டர் வேகத்தில் போகிறாரு. போய்கிட்டு இருக்கும் பொழுது திடீரென்று எதிர்ப்புற மண் ஏற்றுன்னு வந்த ஒரு லாரியை அடித்து தூக்குது. அப்படியே கீழே விழுந்துட்டார். வண்டி ஒரு பக்கம், அவர் ஒரு பக்கம் கிடக்கிறாரு. மக்கள் எல்லாம் கூடிட்டாங்க. கூடி வந்து யாருமே அவரை காப்பாற்றுக்கு வரல. எல்லாருமே பாட பாவி, ம் வீட்டில்னா வீட்டில் உன் பசங்கள்லாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் பொறுமையாக வரக்கூடாதா? ஆ இன்னொரு பக்கம் ஒருத்தன் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறான் ஃபேஸ்புக்கில் போடுறதுக்காக. இன்னொருத்தவன் பார்த்தீங்கன்னா, டேய் லேட் ஆயிடுச்சு, இந்தாண்ட வழி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்களே ஒழிஞ்சு யாருமே அவரை தூக்குறதுக்கு முன் வரல. என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு கத்துறாம கத்துணுன்னு தோணுது. ஆனால் அவரால் முடியல. அவருடைய கண் முன்னே அவருடைய கண் முன்னே வந்து நிற்கிறது அவங்களுடைய குடும்பம் தான் வந்து நிற்கிது. ஐயோ என் மனைவியை விட்டுட்டு போக போகிறேனே, என் குழந்தையை விட்டுட்டு போக போகிறேனே அப்படின்னு அவர் அப்படி ஒரு மனசில் தோன்றுது. இந்த நேரத்தில் நான் வசந்தை பற்றி சொல்லணும்னா, வசந்த் ஒரு நல்ல மனிதர். முப்பது வயசு ம மதிக்கத்தக்கவர், எம்இ பட்டதாரி அவர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருக்கு அன்பான மனைவி வசந்தி.
அதுக்கப்புறம் இரண்டு குழந்தைகள், ஆசைக்கு ஒன்று அழகுக்கு ஒன்று, ரெண்டு குழந்தைகள், அம்மா அப்பா, ஒரு சின்ன குடும்பம். அவருக்கு குடும்பம் தான் உலகம். அப்படி இருக்கிறப்ப தன்னுடைய உயிர் தனியாக போக போகுதுன்னு சொல்லிட்டு நினச்சி அழுவுறாரு. அவர் அழுவை அப்படியே கண்ணீராக கொட்டுகிறது. அவரை தூக்குறதுக்கு யாருமே முன் வரல. ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுங்க, ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க ஒழிஞ்சு யாருமே ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணல. அவர் அப்படியே அவர் உயிர் அவரை விட்டு பிரிகிறது. ஹாஸ்பிட்டலில் டாக்டர் உயிர் போயிடுச்சுன்னு சொல்கிறாரு. அவருடைய செல் எடுத்து யாரோ ஒருத்தவங்க ஃபோன் பண்ணுறாங்க மனைவிக்கு. ஹலோ சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறப்ப உங்களுடைய கணவன் இறந்து விட்டார் என்று சொன்ன உடனே அந்த அம்மா அப்படியே உயிரே நின்று போச்சு. ஒன்றுமே சொல்ல முடியல அவங்களால. கதறாங்க, இனிமேல் என்ன பண்ண போகிறேன், என் பிள்ளைங்களை வச்சு நான் என்ன பண்ண போறேன்னு அழுவுறாங்க, கதறாங்க. அடுத்த ஒரு மணி நேரத்தில் பாடி வீட்டுக்கு வருது. வீட்டுக்கு வந்தோடனே எல்லாருமே அழுவுறாங்க. ம் அவங்களோட மனைவி அப்படியே அழுது புலம்புறாங்க. ஐயோ எனக்கு ஒன்றுமே தெரியாத, நான் என்ன பண்ண போகிறேன் என்ன பண்ண போகிறேன் அழுவுறாங்க. அப்போ அவங்களோட மனசு அப்படியே அப்படியே அவங்க உடம்புல அப்படியே இடி விழுந்தாது போல இதிலிருந்து அப்படியே சொட்டு சொட்டாக ரத்தம் சொட்டுகிறது. உறவினர்கள் அழுது புலம்புகிறார்கள். அம்மா வந்து அழுதுட்டு பத்து மாதம் வயிற்றுல சுமந்த வயிற்றை அடித்து கொண்டு அழுகிறாள். ஐயோ இதுக்காக தான் இவ்வளோ கஷ்டப்பட்டனா. அப்பா எதுவுமே பேசலை, அமைதியாக இருக்கிறாரு. கொஞ்ச நேரம் அப்படியே அப்படியே கல்லானவர் அப்படியே கிட்ட வந்து அவன்கிட்ட காதில் அந்த பாடி கிட்ட சொல்கிறாரு, நீ இருக்கிறங்கிற நம்பிக்கையில தான்டா இருந்தேன், கொல்லி வைக்க வேண்டிய நீ உனக்கு நான் கொல்லி வைக்க போறேனேன்னு சொல்லிட்டு கதறி அழுகிறார். அப்படியே மனசு உடஞ்சி நிற்கிறாரு. அப்படியே அந்த ஆவி பக்கத்தில் நின்று ஓடி போய் மனைவிட்ட சொல்லுது, நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த ஆவியோட வாய்ஸை யாருக்குமே கேட்கல. அழுதுகிட்டு இருக்க தன் குழந்தைகள்கிட்ட போய் அப்பா அதே இருக்கேன், அந்த அப்பா இருக்குன்னு சொல்றாரு. ஆனால் அந்த குழந்தைகளுக்கு யாரும் தெரில. உறவினர்கள்ட்ட போய் சொல்றாரு, நான் இங்கே தான் நிற்கிறேன், ஏன் அழுவுறீங்க ஏன் அழுவுறீங்கன்னு அந்த ஆவி சொல்கிறது. ஆனால் யாருமே கேட்கல. ஒரு மணி நேரம் கழித்து எல்லாருமே பாடி எடுக்கலாம், பாடி எடுத்துடணும், ரொம்ப நேரம் இருக்க இருக்கக்கூடாதுன்னு சொன்ன உடனே நான் கட்டின வீட்டில் என்னுடைய பாடியை வைக்க முடியலையேன்னு சொல்லிட்டு அந்த ஆவி அழுகிறது, புலம்புகிறது. இனிமே ஒருத்த ஒருத்தவங்க பேசுறத பார்த்து மனசு நொந்து ஓடுகிறது, வெளியே ஓடுகிறது. ஓடிக்கிட்டே இருக்கப்ப அவங்களுடைய தெரு எண்டில் தன்னுடைய முப்பது கா முப்பது வருஷம் பேசாமல் இருந்த தன்னுடைய நண்பன் கண்ணன் நின்று கொண்டிருக்கிறான் பெரிய மாலையோட. என்ன இவன் இங்க நிற்கிறான்னு சொல்லிட்டு அவன் பின்னாடியே இந்த ஆவி வருகிறது. அவரும் வந்து மாலையை போட்டுட்டு அந்த பாடிக்கிட்ட நின்று சொல்றாரு, நண்பா உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா, ஆனால் உன்கிட்ட நான் பேசணும்னு நினைக்கும் பொழுதெல்லாம் என்னுடைய தன்மானம் விட்டு கொடுக்காம என்னை நீ போய் சேர்ந்துட்டேன்னு சொல்லி கதறி அழுகிறான். ஐயோ இவ்வளோ நாள் இப்படியாப்பட்ட இந்த உலகத்தில் நான் புரிஞ்சிக்காம வாழ்ந்துட்டேன்னு இந்த ஆவி அழுகிறது, துடிக்கிறது, கடவுள்கிட்ட கெஞ்சுது, கடவுளே ஒரே ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் மட்டும் எனக்கு வாய்ப்பு கொடுங்க கடவுளே, கடவுளே, என்னுடைய நண்பன்கிட்ட பேசணும், என் மனைவிட்ட ஆறுதல் சொல்லணும், என் குழந்தைகளை நல்லா படிக்க சொல்லணும், என்னுடைய அம்மா அப்பாட்ட நான் அவங்க பெற்றெடுத்த அந்த கடமையை அவங்கள்ட்ட நன்றி சொல்லணும், கடவுளே இருபத்தி நாலு மணி நேரம் எனக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஆன்மா துடிக்கிறது, அழுகிறது, கதறுகிறது. என்னுடைய நான் பிறந்ததற்கான பலன் இது இருபத்தி நாலு மணி நேரம் கொடுங்கன்னு கதறுகிறது. திடீரென்று ஒரு செய்தி கே கேக்கு ஒரே ஒரு சவுண்டு கேட்குது. என்னங்க என்னங்க என்னங்கன்னு கேட்கும் பொழுது விழித்து பார்க்கிறார். அது கனவாக இருக்கிறது. நண்பர்களே, கடவுள் அனுப்பியது உங்களுக்கு நல்லது செய்வதற்காக தான். அம்மா அப்பாவை பெ நேசியுங்கள், குழந்தைகளோடு அன்போடு பேசி பழகுங்கள், மனைவியை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள், நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து நல்ல முறையில் வாழுங்கள். சொர்க்கம் என்பது மேலே அல்ல, சொர்க்கம் என்பது நாம் வாழ்கின்ற ஒவ்வொரு நொடியிலும் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். பகை உணர்வை தூக்கி எறியுங்கள். அப்பொழுதுதான் உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக ஒளி பொருந்திய வாழ்க்கையாக வாழும் என்பதை இந்த கதையின் மூலம் நான் தெரிவிக்கிறேன். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.